பாட்டு போட்டுட்டாவ்ல?
எம்மா, டீ போட்டாச்சா?
ஆ, போட்டுட்டே இருக்கேன், கொதிக்கணுமாக்கா. இது என்ன துணி? வெளிநாட்டு மாடலா இருக்கு.
எம்மா, இது நைட்டி.
நைட்டி ஒரு மாடல் எல்லாம் போட்டிருக்கா தினுசா.
நல்லா இல்லையோ?
இருக்கு விட்டு, எல்லாரும் வரக்கூடிய நேரத்துல இதை போட்டுட்டு என்ன எப்படி டி? அந்தால பட்டு எடுத்து கெட்ட வேண்டியதுதானே. குளிச்சிட்டியா?
குளிச்சுட்டேம்மா, தலை கொஞ்ச நேரம் காயட்டும், அதுக்கப்புறம் கட்டிக்கிடலாம்னு நினைச்சேன் பாத்துடுங்க. இப்பமே கட்டினேன்னு வைங்களேன், தலையில உள்ள ஈரம்லாம் துணியில தானே படும், அதுக்குதான்.
ஆனாலும் டெய்லி பொடிய சுடிதார போட்டாயாவது பரவாயில்ல, இந்த துணி எதுக்கு போட்டிருக்கா பாரு, வேலை வெட்டி இல்லாம.
ஏம்மா, கொஞ்ச நேரம் தானே, 6 மணிக்கே உங்களுக்கு எல்லாரும் வரைய போறவ. டீயை தாங்க.
தாரேன், கொதிக்கட்டு. எல்லாரும் குளிக்காவல வரிசையா போய் இருக்குது ஒரு பாத்ரூம், எல்லாரும் படபடன்னு குளிச்சாதான் உண்டு. மாறி நீ நானும் முந்தி அடிச்சு போட்டி போட்டு கிடப்பாவ.
ஏம்மா, அக்கா குளிச்சுட்டா, இப்ப சர்மி குளிக்க போயிருக்காமே. சந்தியாலும் ஜிமின் தான் தூங்கிட்டு கிடக்காவ.
அவில விடு, சபிதா என்ன செய்யா?
அவளதான் முதல்ல குளிப்பாட்டிட்டேனே.
சரி சரி, அவளுக்கு மேக்கப் போடுறதுக்கெல்லாம் ஆள் வேலை சொல்லியிருந்து எல்லாரும் எப்பமா வரவ?
இன்னும் ஒரு மணி நேரத்துல எல்லாரும் வந்துருவோமா?
சரி மக்கா, சரி பாரு.
ஆ சரிம்மா, நான் போய் அப்ப என் பட்டுக்கு ஃப்ளீட் எடுத்து வைக்கேன்.
ஆ சரி சரி போ.
ஏக்கா, அதுக்குள்ள பட்டெல்லாம் கட்டியாச்சா? ஆமா செல்வி, நீயும் சீக்கிரம் பட்டெல்லாம் கட்டிரு, எல்லாரும் 8 மணிக்குள்ள வந்துருவா ஊத்துக்க. ஆ ஏக்கா, எனக்கு ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா? எடி, ஃப்ளீட்னா என்னது டி? ஒழுங்கா புரியுது மாதிரி தமிழ்ல சொல்லு. ஏக்கா, சேலை மடிச்சு பின் குத்தணும்ல, அதை சொல்லி. அண்ணா போச்சு, எனக்கே அதெல்லாம் ஒழுங்கா வராதே, நானே அதனால தான் இப்படி தொங்க விட்டுருக்கேன். நீ என்னைய மாதிரி கட்டுடி. ஏக்கா, இது நல்லா தான் இருக்கு, ஆனா சிறையெல்லாம் இருக்கும், கையிலே தொங்கிட்டு கிடக்கும், அதுனா குத்துனா அந்தால கிடக்கும். ஏ, இது நல்லா இருக்கும் டி, வா, உனக்கு நான் உடுத்து விடட்டா? ஆ சரிக்கா, வந்து உடுத்து விடு. ஆ நான் வாரேன் போ. ஆ சரி.
பாட்டி, எனக்கு டீ. இந்த மக்கா, உனக்கு தான் கொண்டு வந்துட்டு இருந்தேன். ஆ தாங்க தாங்க. மேரிகோல்டு பிஸ்கட் இருக்கு, வேணுமா? பிஸ்கட்டா? நான் பிஸ்கட்டே சாப்பிட மாட்டேன், வேண்டாம். ஏமாக்கா, டீல முக்கி சாப்பிட பிடிக்காதா? எனக்கு பிஸ்கட்டே பிடிக்காது பாட்டி. அப்படியா? ஏன் இப்போ பிஸ்கட் வாங்கி வச்சேன்னா இனி சாப்பிட்டதுக்கு காலையில 9 மணி மேல ஆயிரும்ல, மண்டபத்துல தானே போய் சாப்பாடு, அதான் இப்போ சாப்பிட்டுக்கிடலான்னு பார்த்தேன், கொஞ்சம் வயிறு நிறையும்ல. 9 மணிக்கு சாப்பாடு தந்துருவாப்ல? எனக்கு 12 மணிக்கு தந்தாலே போதும். ஏட்டி, மத்தியான சாப்பாடு இல்ல, காலையில சாப்பாடே 9 மணி தான். அப்படியா? காலையில சாப்பாடு உண்டோ? ஆமா ஆமா, மாமி மண்டபத்திலே சொல்லியிருக்க, அதனால பெரட்டு போக வேண்டியதுதான், நம்மளுக்கு ஒரு வேலை இல்ல. ஆ சரி சரி, 9 மணிக்கு சாப்பிட்டுலாம்ல, அப்போ ஒண்ணு இல்ல பாட்டி, இருக்கட்டு. சரிம்மா. காக்கா எந்திரிச்சிட்டாளா? இல்ல பாட்டி, அவ படுத்தா கிடக்கா. அவளை கொஞ்சம் எழுப்பி குளிக்க சொல்லுமா. நாங்க வெளியனாலும் குளிச்சுக்கிடுவேன், அவ அங்க பாத்ரூம்ல குளிக்கணும்ல. ஆமா ஆமா, நான் டீ குடிச்சிட்டு போறேன். ஆ சரி மக்களே. குளிச்சுட்டு அப்படி சூடா டீ குடிச்சா என்ன சூப்பரா இருக்கு.
என்ன என்ன டயர்டா இருக்கு. எம்மா, பேய்!
யாரு? ஏய், நானா பேய்?
நீதானா? நானும் பயந்துட்டேன். தூங்கி எந்திரிச்சு அப்படியே வாரேன், உங்க நிக்கா. அது என்னது மண்டையில துணி?
ஏல, குளிச்சோம்ல, அதனால ஈரத்துக்கு கட்டியிருக்கேன்.
அது முடிய விரிச்சு விட்டாதான் காய போகுது. கட்டியிருந்தா காயே செய்யும்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், வேலையை பார்த்துட்டு போ.
பாட்டி தூர, தள்ளி நில்லு.
ஏல, போட்டி வாட்டின்னு சொன்னா மூஞ்செல்லாம் பேத்து விடுவோம் பாத்துக்க. நான் உன்னோடி ஒரு வயசு மூத்தவான்னு தெரியுமா?
ஒரு வயசு தானே பாப்பா.
அக்கா, நீ ஒரு மரியாதை இல்ல இந்த பயலுக்கு. ஏல, போய் குளி.
குளிக்கணுமா? இப்பவேயா?
ஆமல, பாட்டி தான் சீக்கிரம் எல்லாரையும் குளிக்க சொன்னவ.
நாமளா அஞ்சே நிமிஷம் தான். கோட்டை போட்டேன்னா கிளம்புனேன்னா இருப்பேன். உனக்கு முன்னாடி கிளம்பிடுவேன் பாரு.
இந்த வாய்ச்சோடாளுக்கு மட்டும் குறைச்சல் இல்லப்பா.
இது இந்த பேனர் இங்க வைக்கிறதுக்காண்டி போறேன். அந்த அண்ணி ஃபோன் பண்ணி தான் என்னை எழுப்பி விட்டாவ.
அப்படி என்ன, நானும் வரேன் பார்க்க.
டீயை குடிச்சிட்டு வா.
ஆ, சரில. எப்படி அக்கா அழகா கட்டி விட்டுருக்கனா? ஆமாட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. இதே மாதிரி கட்டு, நல்லா இருக்கும். சரி, நீ ஏன் கழுத்துல ஒண்ணுமே போடாம இருக்கா? போய் நெக்லஸ் ஏதாவது போடு. குளிச்சிட்டு துணியை தான் மாத்தினேன். இனிதான் எல்லாம் போட்டு தலையெல்லாம் கட்டணும். அதுக்குள்ள என்ன ஃபுல்லா ரெடி பண்ணியாச்சு. ஆம்பளைக்கு தானடி சடங்கு. நீ தான் முதல்ல ரெடி ஆகி நல்லா நீட்டா முன்னாடி போய் நின்னு எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடணும். அதான் உன்னைய ரெடி பண்ணி விட்டுருக்கேன். அதுவும் சரிதான். எக்கனா சபிதாயை போய் பாக்க என்ன? ஆ, போ போ. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. என் தங்கச்சி இவ்ளோ அழகா இருக்கா. இவ்வளவு பேர் இவ்வளவு பாட்டு சத்தம் கேட்ட அப்புறமும் முழிப்பு வர மாட்டேங்குது. ஏய் சந்தியாமா, ஏடி எழும்பு. என்னம்மா? எந்திரிடி, எல்லாரும் பெரட்டாச்சி. ஏம்மா, பெரட்டிட்டீங்களா? ஆமா டி, எந்திரிச்சு போய் கிளம்பு, குளி போ. ஏம்மா, மணி எத்தனை? 7 மணி தான் ஆகும் மக்களே, போ. ச்சே, நல்ல மேக்கப்லாம் பண்ணணும், காலையில 5 மணிக்கே எந்திரிக்கணும்னு நினைச்சேன். இனி என்ன பண்ணிரலாம், போ போ. எழுப்பிருக்கலாம்லாமே. ஆமா, ராத்திரி 1 மணி வரை கிடந்து ஒரே ஆட்டம், எழுப்பவே மனசில்ல. சரி, உறங்கட்டுன்னு தான் விட்டுட்டேன். எங்க அம்மையா இது? அடிச்சு பத்தி என்னைக்கு 6 மணினா எழுப்பிருவிய, இன்னைக்கு என்ன உறங்க விட்டுட்டியே? ஆமா, இருந்து கேள்வி கேப்பா. வேலை கிடக்கு எனக்கு, போ தூர. போய் பல்ல விளக்கி குளி போ. என் பிரஷ் எதுலமா இருக்கு? அங்கே சூட்கேஸ்க்குள்ள தான் இருக்கு, போய் எடுத்துக்க. ஆ, சரிம்மா. சரி, நம்ம தலையெழுச்சி பெறப்படுவோம்.
தம்பி, இப்படி இருக்கட்டுமா?
ஆ, சரிண்ணே, இருக்கட்டும்.
ஆ, எப்படிப்பா, நல்லா பண்ணிருக்கோமா?
ஆ, நல்லா இருக்குண்ணே. எங்க கட்டவுட் எங்கண்ணே?
அது உங்க மாமா தான் மண்டபத்துல வைக்க சொன்னாவ பாத்துக்க. மண்டபத்துல தானடி நிறைய ஆள்வ வரும், அதனால உங்க போட்டோ மண்டபத்துல வச்சிருக்கு.
ஓ, சரி சரி.
இல்ல சுபி, பேனர்ல நம்ம போட்டோ இல்ல?
ஏடி, நம்ம போட்டோ மண்டபத்துல வச்சிருக்காங்களாம். சீக்கிரம் பரப்பிட்டு அங்க போய் பாப்போம்னே.
அப்படியா? மாமா போட்டோ தான் இங்க வச்சிருக்காவ்ளோ?
ஏடி, மேல தாத்தா பாட்டி நிக்காவ பாரு.
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் அதை பாக்கே இல்ல. பாட்டிக்கு போச பாரு, சிரிப்பு பாரு.
நல்லா இருக்கா?
ஆமால, நல்லா இருக்கு. எல்லாரும் அழகா இருக்காவ. உன் தங்கச்சிய பாரு, என்ன சிரிப்பு சிரிக்க.
ஆமா, இது வீட்ல வச்சு சின்ன சடங்கு எடுத்திருந்தல, அப்போ உள்ள போட்டோ.
ஒரே அழகா இருக்கு.
சரி, பார்த்தது போதும், போய் கிளம்பு போ.
ஆமால, சீக்கிரம் பரப்பிடணும். எனக்கு வேற மேக்கப்லாம் பண்ணணும்.
மேக்கப் பண்ணணுமா? யாருக்கு பண்ணி விடுவா?
அதான் உன் தங்கச்சிக்கு மேக்கப் போடுறதுக்கு ஆள் கூப்பிட்டுருக்கலாம். அவிலே எங்களுக்கும் பண்ண சொல்லிடுவோம். அப்படியே வாசியில பண்ணிக்கிடுவோம் நாங்களும்.
ஓ, நல்ல ஐடியா தான்.
போலாங்க, லேட் ஆகும்.
ஏதோ இவள நான் கூப்பிட்டு பேசுன மாதிரி வந்துருவா. இந்த பயல்வெல்லாம் வராங்களான்னு கேட்கணும். அஜய்.
எல்லாம் சொல்லு. காலையிலே போன் அடிச்சிருக்கா. நீ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலையா? என்ன இவன் இப்பமே கூப்பிடியா? மணி எத்தனை? 7 தானே ஆகுது. 9 மணிக்கு போனா போதாதா? இல்ல, ஒரு 9 மணிக்குள்ள வந்துருவேன். வந்துருனே. அதான் ஞாபகப்படுத்துறதுக்காண்டி அடிச்சேன். ஜெகன் எப்படி உங்க வீட்டுக்கு வருவானா இல்ல அங்க இருந்து வரானா? அவன்கிட்ட போன் அடிச்சு கேட்கணும்ல. நேத்து கேட்டதுக்கு எங்க அம்மையும் வருவேன்னு சொன்னாவன்னு சொன்னா பாத்துக்க. இன்னைக்கு கேட்டு பாக்க என்ன? சரில, உங்க அம்மையும் கூட்டிட்டு வானே. எங்க அம்மா வாராவளான்னு தெரியல. இந்த பேக்கிங் வேலையெல்லாம் இருக்கு பத்தியா? சரி சரி, பாத்துக்க வை, நான் குளிக்க போறேன். ஆ, சரில. அஜய். ஆ, எம்மா.
யார்ல போன் அடிச்சா காலையிலே?
சுபிதாம்மா. அவ தங்கச்சி சடங்குக்கு வாரியே அப்படின்னு கேட்டா போன் அடிச்சு.
அப்படியா? எத்தனை மணிக்கு போறா?
ஒரு 9 மணி போல கிளம்பேம்மா.
சரி சரி. என்ன கட்டன் சாயா கேட்டால என்ன?
ஆ. எம்மா, நீங்களும் அங்க வாரியலாமே என் கூட?
நான் எதுக்கு மக்கா? உன் ஃப்ரெண்டு வீடு தானே, நீ போயிட்டு வா.
அவன் தாம்மா உங்க அம்மையும் கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டே இருக்கான் டெய்லியும்.
அப்படியே சொன்னா?
ஆமாம்மா.
எனக்கு இந்த பாக்கெட் பொடி வேலை இருக்க, இல்லைன்னா கூட வந்துருவேன். இன்னைக்கு நிறைய வேலை.
அப்படியா? சரி சரி, அப்ப நான் வந்துட்டு சொல்லேன்னு.
ஆ, சரி மக்கா.
அழகா இருக்க. எம்மா. ஆ மக்களே, எடி தலை நல்லா இருக்கா? அழகா இருக்கமே. யார் இப்படி கொண்டை போட்டது? இது மேக்கப் பண்ணிய பிள்ளைகள் வந்திருக்கும்ல, அந்த பிள்ளைகள் தான் போட்டு விட்டு பாத்துக்க. உங்களுக்கெல்லாம் மேக்கப் தேவைப்படும் நம்ம. ஏன் மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் தானே. சவி குளிக்க போயிருந்ததுக்கு அந்த பிள்ளைகள் சும்மா இருந்துச்சு, அதான் போய் இப்ப கொண்டைய மட்டும் போட்டு இருந்தேன். பூ யார் சுத்தி விட்டது? அது அந்த பிள்ளைகள் தான். கையில பூ வச்சிருந்தேனா, கொண்டாங்க மாடலா சுத்தி விடியேன்னு சுத்தி விட்டுச்சு. ஒரு நெத்தி சுடி வச்சு விட்டுருக்கு பாரு. சூப்பரா இருக்க. ஒரே பொலிப்பு தான். அப்பா மட்டும் இப்ப இதை பார்க்கணும். ஏன் மட்டும் ஏசுவாவ்ளோ? இல்லம்மா, நல்லா அழகா இருக்கிறீங்களா? உங்க அழகுல அப்படியே மயங்கிருவாவன்னு சொல்ல வந்தேன். <laughs> தூர பாட்டி. சரி அம்மா, நான் துணியை மாத்தணும், கொஞ்சம் வெளியே போங்க. அதானே பார்த்தேன், அதுக்கு தான் மேடம் வந்தீல. ஆமாம்மா, குளிச்சாச்சு, துணி மாத்திட்டு வரேன். ஆ சரி மக்கா. தங்கச்சி மாத்திட்டாளா? அவ இன்னொரு ரூம்ல மாத்திட்டு இருக்கா. ஆட்ட ஆட்ட மாத்துங்க. நம்ம துணி எங்க இருக்கு? ஏய் சர்மிமா.
ஆ சித்தி, Dress எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மக்கா. அதான் அன்னைக்கே பாத்தீங்களா?
ஆமா, பத்தியில?
ஆமா, நீ ஏன் இப்படி நிக்க? போய் மேக்கப் அடிக்கிறதுக்கு பிள்ளைங்க ரூம்ல இருக்குமா, போய் மேக்கப் போட்டுக்கப்போ.
மேக்கப்பா? என்ன சித்தி போடியது? இதே இருக்கட்டு.
எடி, மேக்கப்னா தலையில அழகா இழைச்சு விடுவா வட்டி போ.
அப்படியா? சரி, அப்ப தலை வேணா இழைச்சிட்டு வரேன். மூஞ்சிக்கெல்லாம் ஒரு மேக்கப்பும் போட மாட்டேன்.
சரி, தலையாவது அழகா நீட்டா இழைச்சி நெக்லஸ்லாம் போடு.
ஆ சரி சித்தி.
போ, அப்ப அந்த பிள்ளை சும்மா தான் இருக்கு.
ஆ போறேன். செல்வி.
ஆ மாமி வாங்க.
ஆ எல்லாரும் பரப்பிட்டாச்சா?
பரப்பிட்டே இருக்கா, விட்டுடுங்க. நான் கிளம்பிட்டேன். மைனி வரலையா?
வருவாம்மா, அவ மண்டபத்துக்கு வரேன்னு சொன்னா பாத்துக்க. நான் சரி வீட்ல இருந்தே எல்லாரும் கூடயும் கிளம்பி போயிடலான்னு காலையில இப்போ வந்துட்டேன் பஸ்ல.
ஓ, பஸ்ல தான் வந்தீங்களோ?
ஆமா ஆமா. பாஸ்கர் எங்கம்மா?
ஐயா வீட்டுக்கு போய் துணி மாத்த போறேன்னு போனாவ, இன்னும் வரல.
ஏக்கா வாங்க.
ஆ நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும். இருங்க, ஒரு சேர் எடுத்துட்டு வந்துறேன்.
ஐயா இருக்கட்டு.
எடுத்துட்டு வாரேன்.
மைனி வாங்க வாங்க.
எம்மா அழகா ரெடி ஆயிட்டீங்களா அதுக்குள்ள?
நல்லா இருக்கா மக்கா சேலை?
ஆ, சூப்பரா இருக்குமே. புதுசா உடுத்த மாதிரி இருக்கு. அண்ணே எடுத்து தந்தானே?
அண்ணே இப்ப எடுத்து தரல, முந்தியே எடுத்து தந்தது இப்பதான் உடுத்திருக்கேன். பிளவுஸ் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
இந்தாங்க மைனி, டீ எடுத்துக்கிடுங்க. ஆ, சரி சரி. மாதிரி சீதா, பேர பிள்ளைகள், வீட்டுக்காரவி எல்லாரும் நல்லா இருக்காவளா மைனி? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. மண்டபத்துக்கு எல்லாரும் வாரேன்னு சொன்னா பாத்துடுங்க. அப்படியா, சரி சரி. நம்ம காலையில சாப்பாடு மண்டபத்துல போய் சாப்பிட்டுக்கிடலாம்னு. ஆ, சரி.
இந்தாங்க, இதுல உட்கார்ந்து பேசுங்க. செல்லம்மா, கொஞ்சம் தள்ளு.
ஆமா மைனி, உட்காருங்க. ஆ, சரி, அதுல போட்டுருங்க.
ம், போட்டாச்சு.
நான் மட்டும் உட்கார்ந்துருக்கேன், நீங்களாம் நின்னுட்டு இருக்கிறிய. மைனி, நான் எல்லாருக்கும் டீ கொடுக்கணும். வெளியே யாரெல்லாம் நிக்கவளோ போய் டீ கொடுத்துட்டு வரேன்னு. ஆ ஆ, சரி சரி. செல்வி, ஒரு சேரை போட்டு இதுல உட்காரலாம்ல?
இல்ல மாமி, யாராவது வருவாவ போவாவ, உட்கார்ந்து இருந்தா சரி விடாதுல. யார் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிடணும்ல.
ஆ ஆ, சரிம்மா.
நீங்க இந்த டீயை குடிங்க, ஆறி போயிட போகுது.
ஆ, நல்லா சூடா இருக்கு பத்துக்க, குடிக்கேன்.
ஆ, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன், யாராவது வராவளான்னு.
ஆ, சரிம்மா, போ. நம்ம பியாத்தி எங்க இருக்காளோ, டீயை குடிச்சிட்டு போய் பார்ப்போம். ஏங்க, உங்களுக்கு இந்த இடத்தோட்ட வேற இடமே கிடையாதுன்னே, அதுல வந்து இருந்தாச்சு.
நின்னுட்டு இருக்க கால் வளைவு, வியான் வரட்டுன்னு உட்கார்ந்துருக்கேன். மண்டபத்துக்கு போனோம்ல.
அது நம்மளதான் நம்ம மோய் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னோம்ல.
வாரானா? சரி, எப்படியாவது போக வேண்டியதான்.
எம்மா.
ஆ.
எங்க மாமியார பத்தியாம எப்படி சிரிச்சிட்டு நல்லபடியா வந்து உட்கார்ந்துருக்குன்னு. என்கிட்ட சரியா பேசவே செய்யாது, நல்லா சிரிச்சு பேசியாம இன்னைக்கு.
ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன். சரி, பிள்ளை சடங்கானனால இந்த ஒரு நல்லது நடந்தாவது பரவாயில்ல தானே.
எம்மா, அதுக்கு சும்மாலாம் வந்து இருந்து சிரிச்சு பேச நினைக்கிறீங்களா? ஏதாவது காரியத்துக்காண்டியே தான் இருக்கும்.
அப்படி என்ன காரியமா இருந்துரு போவு?
மொவாக்காரி ஏதாவது சொல்லி விட்டுருப்பாமே, நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுங்க, அப்பதான் சொத்தாவள நம்மளுக்குன்னு சொல்லி விட்டுருப்பா.
சரி விடு, நீ இப்ப போட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டா இருக்கா?
ஆமா, சரியா பேசாதால நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசணும்னா என்னதான் இருக்கும்னு ஒரே யோசனையா தான் இருக்கு.
அப்படியெல்லாம் போட்டு மண்டையை குழப்பாதாட்டி. இன்னைக்கு பிள்ளைக்கு ஒரு நல்ல விசேஷம் நடக்குது, நம்ம சந்தோஷமா எல்லாரையும் வரவேற்கணும், எல்லாரும் வரணும்னு நினை. வந்தது என்ன காரியமா இருக்கும்னு யோசிச்சுட்டு கிடக்காத.
ஏ செல்வி.
எம்மா, அங்க இருந்து யார் வந்திருக்கானு?
ஏ சும்மா இரு.
மறுமணி, வாங்க வாங்க.
ஆ எத்தே, உங்க பையன் என்ன எப்படி மாத்தி விட்டுருக்காவ பத்தியில?
அதுக்கு என்ன, அழகா இருக்க.
ஆமாங்க, சூப்பரா இருக்கு. பேசாம நீங்களும் இந்த ஸ்டைலே இப்போ போடுங்க. நல்ல மாப்பிள்ளை தோரணையில இருக்கிறீங்களே.
ஆமா, மாப்பிள்ளை தோரணை. என் பிள்ளை வயசுக்கு வந்திருக்கு, எனக்கு இப்படி துணி போட்டு விட்டுருக்கு.
ஏ, நல்லாதான் மருமோனே இருக்கு. ஒரு டீ எடுத்து குடிங்க. காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிட்டுருக்க மாட்டீல்ல?
ஆமா ஆமா, மண்டபத்துல போய் சாப்பிட்டுக்கிடலாம் தான் வந்தேன். சரி, டீயை தாங்க, அதை குடிப்போம்.
நாங்க எடுத்துக்கிடுங்க.
அத்தா வந்துட்டாவளா?
இல்ல, இன்னும் வரலப்பா.
சரி சரி, வரட்டு வரட்டு. பாஸ்கர் வந்துட்டானே. ஏ பாஸ்கரா! ஆ, என்னே வாங்க.
எம்மா, அத்தனை பாருங்க.
அத்தான் எப்பவும் ஒரு வெள்ளை வேட்டி சட்டை தான்.
ஆமா, இல்லன்னா இந்த கோட்டு சூட்டு.
நம்மளுக்கு அதே பழகி போச்சு, வேற எதுவும் போடுறதுக்கு வர மாட்டேங்களா? என்ன, என்னைய மட்டும் அத்தான் விடல, உன்னைய எப்படி விட்டாரு? நான் சொல்லிட்டேன், உன்னைய மாதிரிலாம் வாங்கி தந்தா போட மாட்டேன்னு சொன்னேன். அதனால ராம்ராஜ்ல கூட்டிட்டு போய் ஒரு வெள்ளை துணி எடுத்து வந்தாரு. அப்படியே? அப்ப நான் தான் சொல்லாம விட்டுட்டேனோ? நான் சரின்னு சொல்லி பார்த்தேன், ஆனாலும் கேட்க மாதிரி இல்ல. சரி, உங்க இஷ்டத்துக்கு எடுத்துத்தாங்கன்னு சொன்னேன்.
சரி, நம்ம போவோமா மண்டபத்துக்கு? வேன் இன்னும் வரலலானே. ஏன், புல்லட்ல போயிரலாம். நான் வந்திருக்கோம்ல, புல்லட்ல தானே. முன்னாடி அங்க போய் நிக்காண்டாமா? நான் ஒரு டீயை குடிச்சிட்டு வாரேன்.
மருமோனே, நீங்களும் டீ எடுத்துக்கிடுங்க.
ஐயா, இப்பந்தான் கடையில குடிச்சிட்டு வந்தேன். வீட்டுல ஒண்ணுமே இருக்காதுன்னு நினைச்சி.
அது எப்படி வீட்ல ஒரு டீ கூடயே நாங்க போடாம இருப்போம்?
இல்லத்தே, எல்லாரும் பெறப்பட அவசரத்துல இருப்பாவல்ல, அதனால அப்படியே யோசிச்சேன்.
எல்லாம் யோசிப்பிய.
ஆமா, தங்கம் எங்க?
அங்க உள்ளதான் ரெடி ஆயிட்டு இருந்தா, கூப்பிடணுமா?
இல்ல, நான் உள்ள போய் பாக்கேன்.
ஆ, சரி மருமோனே, போங்க.
ஏங்க, நீங்க சீக்கிரம் டீயை குடிங்க, ஆறிட போகுது. குடிச்சிட்டு போங்க அத்தான் கூட.
ஆ, போறேன் போறேன். சூடா இருக்கு டீ.
இன்னுமா ஆறாம இருக்கு? எப்பவுமே போட்டு கொண்டு வந்தேன்.
எனக்கு ஆறி போய் குடிச்சாதானே பிடிக்கும். சுபி எங்கம்மா?
அவன் உள்ள துணி மாத்த போயிருந்தாங்க, மாத்திட்டு இருப்பான்.
கட் அவுட்லாம் பயங்கரமா இருக்க.
இதுக்கே இப்படி சொல்லியல, நமக்குள்ள அங்க மண்டபத்துல வச்சிருக்கோம், போய் பாருங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் வாங்கினா 2 நாள் முன்னாடி, அங்க அடிச்சு வச்சிருக்குன்னு சொன்னான்.
சரி சரி, போய் பாக்கேன். எடே வா, உன்னையே தான் தேடிட்டு இருந்தேன்.
எப்படி இருக்கு நம்ம கோட்டு சூட்டு?
உனக்கு என்ன மக்களே, அழகா இருக்கு. அப்பாக்கு எப்படி இருக்கு?
உங்களை பார்த்தாலே வேற யாரோ மாதிரி தோணுதுப்பா எனக்கு. எப்பவுமே அந்த சாரத்துல பார்த்துக்கிட்டு இப்ப புதுசா இருக்குது.
இருக்கணும்ல. எங்க கூட மண்டபத்துக்கு வாரியா?
ஆ, சரிப்பா, எப்படி போறியா? வேன் வந்துட்டா?
இல்ல, பெரியப்பா கூட புல்லட்ல போறேன். நீ எங்க கூட வாரியா?
ஆ, சரிப்பா, வாரேன்.
இரு இரு, காப்பியை குடிச்சிட்டு கிளம்புவோம்.
ஆ, சரிப்பா, நான் அதுல போய் நிக்கேன்.
ஆ, போ.
தாத்தா.
என்ன மக்களே?
கியூட் தாத்தா, அழகா இருக்கிறீல?
நீ மட்டும்தான் மக்கா தாத்தாவை பார்த்தா அழகா இருக்கான்னு சொல்லியிருக்கா, வேற ஒருத்தரும் சொல்லல பாத்துக்க.
தாத்தா, எல்லாரும் பொறாம பிடிச்சவங்க. யாரையும் நீங்க நம்பாதீங்க, என்னைய மட்டும் நம்புங்க. நான் தான் உள்ளதை சொல்லுவேன், சரியா? நீங்க தான் இங்க இருக்கிறதுலே அழகா இருக்கிறீங்க, தெரியுமா? ஏம்மா, எப்படி ஐஸ் வைக்காம பாருங்க, ஏதாவது ஒண்ணு தேவைப்படும் நினைக்கேன்.
அப்படியா மக்கா, உண்மைக்கா?
ஆமா தாத்தா, அழகா இருக்கிறீங்க.
சரி மக்கா, சரி.
ஆ, போயிட்டாரே.
ஆ, சரி மோனே.
என்னமே, ஒண்ணுமே கேட்காம போயிட்டான் அவன் பாட்டுக்கு.
நம்ம நின்னு பார்த்துட்டு நிக்கோம்ல, கொஞ்சம் கழிச்சு கேப்பானா இருக்கும்.
ஆமா ஆமா.